ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த பெரிய திருவந்தாதி. இது நான்காவது பாசுரம். தன்னை ரொம்ப பெரிய மனுஷனாக சொல்லிக்கிறார் பாருங்க. என்னின் மிகு புகழார் யாவரே பின்னையும் மற்ற எண்ணில் மிகு புகழேன் நானல்லால் என்ன கருஞ்சோதி கண்ணன் கடல் புரையும் சீல பெருஞ்சோதிக்கு என் நெஞ்சு ஆட்பட்டு. அந்த பெருமானுக்கு என்னுடைய நெஞ்சம் ஆட்பட்டதால் என்னை விட புகழுடையவர்கள் யார், நான் தான் மிக புகழை உடையவன் என்று பெருமை சாற்றிக் கொள்கிறார். பெருமானுக்கு அடிமைப்பட்டு. இதான் அர்த்தம். மொத்தமாக ஒன்று ஒன்றா பார்த்துன்னு வரலாம். எப்படி அர்த்தம் பண்ணுறோன்னா, என்ன கருஞ்சோதி கண்ணன், என்னுடைய ஒளி வீசுகின்ற கருமை நிறைத்த உடைய கண்ணபெருமான், கடல் புரையும் சீல, கடல் புரையும் சீல கடலை போன்ற மிகுந்த பெருமை உடைய ஆசாமி அவன். அப்புறம் பெருஞ்சோதி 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 விலட்சணமான பிரகாசத்தை உடைய அந்த பெருமானுக்கு ஜோதிக்கு என் நெஞ்சு ஆட்பெற்று, என்னுடைய நெஞ்சு ஆட்பெற்றுன்னா அடிமைப்பட்டு, அந்த பெருமானுக்கு அடிமை செய்வதே தன் நோக்கமாக கொண்ட என் நெஞ்சு நோக்கமாக கொண்டது என் நெஞ்சாம். அதனால் என்னின் மிக புகழார் யாவரே, என்னை விட மிக புகழுடையவர்கள் யாவர் யாருங்க. பின்னையும் மேற்கொண்டு மற்ற எண்ணில் அப்புறம் ஆராய்ந்து பார்த்தால் மிகு புகழோன் நானல்லால் யாவரே, அந்த யாவரே இங்கே சேர்த்து என்னை விட மிகுந்த புகழை உடையவர் வேறு யார் இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்குறார். முதல்லே முகழ்புகழார் அவரே போட்டார். ரெண்டாவது வரியிலையும் சொல்கிறார், பின்னையும் மற்ற எண்ணில், எண்ணில்னா ஆராய்ந்து பார்க்கையில் மிக மிக புகழேன் நானல்லால் மிலப்புகழேன், மிகுந்த புகழை உடையவன் நான். அதே திருப்பி சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாக இருந்ததுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதாவது பெருமானுக்கு என் நெஞ்சம் ஆட்பட்டதால் என்னை விட மிக புகழை உடையவர்கள் இந்த உலகில் எவ்வரும் யாரும் இல்லை அப்படிங்கிறது தான் மெசேஜ். படிக்கலாம்னு நினைக்கிறேன். என்னின், என்னின்னா என்னை விட, மிக புகழார் யாவரே பின்னையும் மற்ற எண்ணில் மிகு புகழேன் நானல்லால் என்ன கருஞ்சோதி கண்ணன் கடல் புரையும் சீலப் பெருஞ்சோதிக்கு என் நெஞ்சம் ஆட்பெற்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.